கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வேதம் தரும் ஆலோசனை. உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கைக்கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் 119:4-6. ஆண்ட்ரூ போனர் என்ற ஒரு போதகர் 18ஆம் நூற்றாண்டில் ஸ்காட்லாந்து தேசத்தில் ஊழியம் செய்து வந்தார். அவர் வேத வசன தியானத்துக்கும் ஜெபத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர். ஒரு நாள் ஒரு சபையில் பிரசங்கிக்க ஆண்ட்ரூ போனர் சென்றிருந்தார். அங்கு ஞாயிறு பாடசாலை நடைபெற்று கொண்டிருந்தது. ஆசிரியர்கள் தங்கள் பிள்ளைகளை பற்றி போதகரிடம் ஒரு குறை சொன்னார்களாம். என்னவென்றால், எங்கள் ஞாயிறு பள்ளி குழந்தைகள் உற்சாகமானவர்கள்தான், ஆனால் கிராமத்தில் ஏதாவது வண்டிகள் வந்துவிட்டால் சண்டே கிளாஸை விட்டு அந்த வண்டிக்கு பின்பாக ஓட்டம் பிடித்து விடுகின்றனர் என்று கூறினாராம். உடனே அந்த போதகர் ஆண்ட்ரூ போனர் அந்த ஓய்வு நாள் பள்ளி பிள்ளைகளை பார்த்து, பிள்ளைகளே, வேத புத்தகத்தில் வண்டிக்கு பின்னால் ஓடிய ஒருவனை பற்றி இருக்கிறது, அவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று வேதத்திலிருந்து ஒரு கேள்வியை கேட்டாராம். அந்த பிள்ளைகளில் ஒருத்தி, எனக்கு தெரியும், வண்டிக்கு பின்னால் ஓடியவன் கேயாசி என்று சரியாக பதில் கூறினாராம். கேயாசி நாகமானின் வண்டிக்கு பின்னாலே ஓடி பொய் சொல்லி பொருட்களை வாங்கி அது நிமித்தம் குஷ்டரோகி ஆனவன் என்ற சம்பவத்தை போதகர் கூறினார். தொடர்ந்து அந்த பிள்ளைகளை பார்த்து சொன்னார், பிள்ளைகளே, அந்த கேயாசியின் வழியில் நாம் செல்லக்கூடாது. அவனது தீய நடத்தை நாம் பின்பற்ற வேண்டிய ஒன்று கிடையாது. அந்த பிள்ளைகள் அன்று முதல் தங்கள் ஓய்வு நாள் பள்ளியை விட்டுவிட்டு வண்டிகளுக்கு பின்னால் ஓடும் கெட்ட பழக்கத்தை விட்டுவிட்டனராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதம் என்பது தேவன் உலகத்திற்கு கொடுத்த ஒரு ஆலோசனை புத்தகம். ஒரு தேவ மனிதர் இவ்வாறு சொன்னாராம், இந்த அற்புதமான வேதாகமத்திலே ரகசியங்களின் ரகசியம் அடங்கியிருக்கிறது. அதை வாசித்து கீழ்ப்படிந்து அதை நம்பி ஜெபித்து கதவை இடித்து உள்ளே போகும் தேவ கிருபையை பெற்றவர்கள் அடையும் இன்பத்திற்கு அளவே இல்லை என்று சொன்னாராம். வேத அடிப்படையில் நாம் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் வேதம் அத்தனை ஆழமான பொக்கிஷம் நிறைந்தது. வேதத்தின் அடிப்படையில் நமக்கும் பிறருக்கும் நாம் ஆலோசனை சொல்ல வேண்டும். தனி மனிதனுக்கான ஆலோசனை, குடும்பத்திற்கான ஆலோசனை, ஆறுதலுக்கு, இன்னும் முன்னேற்றத்திற்கு, அனுதின வாழ்க்கையில் நமது தேவைகள் எல்லாவற்றிற்குமான வேத வசனங்கள் ஆலோசனை கொடுத்து கொண்டு வருகிறது.
அனைத்தும் அடங்கி இருக்கிறது இந்த வேத புத்தகத்தில். ஆகவே அனுதினமும் இந்த வேதத்தை வாசிப்போம், தியானிப்போம், ஜெபிப்போம். ஆண்டவரது ஆலோசனைகளை நிச்சயம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவர் நம்மோடு பேசுவதை ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாய் உணர்ந்து கொள்ளலாம். வேதத்தை கை கொள்ளும் போது நல்ல முடிவுகளை நமது வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளலாம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது வேதம் எங்களுக்கு ஜீவ புத்தகமாய் வழிகாட்டியாய் ஆலோசனை கொடுக்கிறதாய் காணப்படுகிறது கர்த்தாவே. அப்படிப்பட்ட வேதத்தின் ஆலோசனைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் நாங்கள் தியானத்தோடு வேதத்தை வாசிக்கவும் ஜெபிக்கவும் அந்த மெல்லிய சத்தத்தை கேட்டு வழி நடக்கவும் எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். இந்த நாளில் அப்படிப்பட்ட கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.